நீங்கள் செல்லும் எங்கும் கர்த்தர் தமது கிருபையின் ஆசீர்வாதங்களை உங்கள் மேல் பொழியட்டும். பிதாவோடு எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை அறியும் ஞானத்தின் ஆசீர்வாதத்தையும் அவர் உங்களுக்கு அளிப்பாராக. எல்லா தீங்கிலும் ஆபத்திலும் சத்ருவின் எல்லா அதிகாரத்திலிருந்து உங்களையும் உங்களை நேசித்தவர்களையும் நீங்கள் நேசிப்பவர்களையும் காக்கின்ற பாதுகாப்பின் ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து தன் கண்களால் உங்கள் மேல் கிருபையாய் கண்ணோக்குவாராக. அவர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆதரிப்பாராக. உங்களையும் உங்கள் துணையையும் ஆதரிப்பாராக. தேவனுடைய நன்மையை அனுபவித்து எதிர்பாராத ஆசீர்வாதங்களுக்குள் மகிழ்ச்சியுடன் ஓடி நுழைவீங்களாக. உங்க வாழ்க்கை இனி மாறாததல்ல, அதுல மாற்றம் இருக்கும். ஏனெனில் தேவன் உங்களை ஒரு புதிய ஆண்டுக்குள் அழைத்து செல்லுகிறார். அங்கு அவர் உங்களை இன்னும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லுகிறார். கர்த்தர் தமது முகத்தை உங்கள் மேல் உயர்த்தி கண்ணோக்கி பார்த்து உங்களை நோக்கி சந்தோஷமாக சிரித்து கொண்டே இருப்பாராக. அதுதான் நாங்க வாசிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தன் முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி ஸ்மைலிங் ஃபேஸ் கிருபையா இருக்க கடவார். உங்களுக்கும் நீங்க யாரெல்லாம் நேசிக்கிறீங்களோ அவங்களுக்கும் கிருபை அருளுவாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவருடைய பூரண சமாதானம் உங்களோடு நிலைத்திருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவார். கர்த்தர் தம் முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையா இருக்க கடவார். கர்த்தர் தம் முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி பூரண சமாதானத்தை கட்டளையிடுவார். ஆமென்.